ஆலயம் வந்து வழிபாடு செய்த முருகன் அருளால் வாழ்விலே எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ முருகப்பெருமான் மனதார வேண்டிக்கிறேன். அதே போல் அடுத்து முருகப்பெருமானுக்கு உண்டான விசேஷம் அடுத்த வெள்ளிக்கிழமை டிசம்பர் வந்து பதிமூணாம் நாள் வந்து திரு கார்த்திகை தீபம். அந்த நாளில் காலையில் பத்து மணி அளவில் சாமிக்கு அவசியம் நடைபெற்று பூஜை நடக்குது. மாலையில் ஆறு மணிக்கு சுவாமி ஊர்வலம் நடக்குது. இந்த நாளை கார்த்திகை தீப நாளில் ஆலய முருக வழிபாடு செய்து ரொம்ப சிறப்பு. எல்லாம் அந்த நாளில் வந்து எல்லாம் பூஜையில் கலந்துக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்து பதினாறு டிசம்பர் பதினாறாம் தேதி மார்கழி பிறப்பு இருக்குது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் பக்தர்கள் பேரில் எல்லாம் அர்ச்சனை பூஜை நடக்குது தினம். அதில் வந்து விருப்பமாக இருக்கிறவங்க அந்த அர்ச்சனைக்கு பேர் கொடுக்குறவங்க இந்த நாளில் வந்து வர இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பேர் கொடுத்து இது பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த முருகப்பெருமான் முருகன் அருளால் இந்த நாடும் ஊரும் விவசாயம் தொழிலும் மேன்மேலும் பெருகி மக்கள் செழிப்போடும் புகழோடும் வாழ முருகப்பெருமானை வேண்டினோம். அதாவது நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் பெருகி எல்லோரும் நலமோடு வாழ முருகப்பெருமானை ஒரு சேர சரணகோஷம் போட்டு வேண்டினோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கல்யாண சுப்பிரமணிய சுவாமிக்கு.
வேலாயுதா வினை தீர்ப்பவ நல்லூரின் நடுநாயகா.
பூபாலகா புவியாள்பவா நீ அலங்கார கந்த நல்லவா.
தேரோடும் திருக்கோலம் காண
தேனான யாழ் மண்ணில் கூட
முருகா முருகா
முருகா முருகா.
வேலாயுதா வினை தீர்ப்பவ நல்லூரின் நடுநாயகா.
பூபாலகா புவியாள்பவா நீ அலங்கார கந்த நல்லவா.
ஆனை முகத்தனின் தம்பி, ஆறு முகத்தினை நம்பி ஓடி வருகின்றோம் உன் பதம் நோக்கி.
ஈசன் மைந்தனை கண்டு வீசும் தமிழ் மணம் கொண்டு பாடி கணக்கின்றோம் காவடி ஏந்தி.
பிரணவத்தின் மூலவா
நான் மறை நாயகா முருகா முருகா.
முருகா முருகா.
நீரை நெற்றியில் சூடி நினைவை நெஞ்சினில் ஏந்தி ஈழம் தழைத்தோங்க வேண்டிடுவோமே.
யாவும் அவனது ஏட்டில், யாதும் அவன் விளையாட்டில், போதும் தமிழ் மாலை சூட்டிடுவோமே.
சஷ்டியின் நாயகா
சக்தியின் பால
அயுதா வினை தீர்ப்பவ நல்லூரின் நடுநாயகா.
பூபாலகா புவியாள்பவா, நீ அலங்கார கந்த நல்லவா.
முருகா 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 முருகா. ஆனை முகத்தனின் தம்பி, ஆறு முகத்தினை நம்பி ஓடி வருகின்றோம் உன் பதம் நோக்கி.
ஈசன் மைந்தனை கண்டு வீசும் தமிழ் மணம் கொண்டு பாடி கணக்கின்றோம் காவடி ஏந்தி.
பிரணவத்தின் மூலவா
நான் மறை நாயகா.
எங்க எல்லா அருளும் சொல்லாதருளும் முருகா முருகா. இந்த நல்லூர் வாழும் நல்லூர் மனதில் குமரா குமரா. ஒரு குன்றின் மேலே அமர்ந்தாய் நீயே முருகா முருகா. உன்னை சக்தி இசையால் துதித்திடுவோமே குமரா குமரா.
முருகா முருகா
முருகா முருகா.
நீரை நெற்றியில் சூடி நினைவை நெஞ்சினில் ஏந்தி ஈழம் தழைத்தோங்க வேண்டிடுவோமே.
யாவும் அவனது ஏட்டில், யாதும் அவன் விளையாட்டில், போதும் தமிழ் மாலை சூட்டிடுவோமே.
சஷ்டியின் நாயகா
சக்தியின் பாலகா. அந்த சரவண பொய்கையின் ஆண்டவன் நீயே முருகா முருகா. இங்கு சகலமும் உந்தன் திருவடி கீழே குமரா குமரா. அந்த சூரனை வென்ற வேலாயுதனே முருகா முருகா. நம் சக்தியை அருளும் சங்கடஹரனே குமரா குமரா.
முருகா முருகா
முருகா முருகா.
வேலாயுதா வினை தீர்ப்பவ நல்லூரின் நடுநாயகா.
பூபாலகா புவியாள்பவா, நீ அலங்கார கந்த நல்லவா.
தேரோடும் திருக்கோலம் காண
தேனான யாழ் மண்ணில் கூட
முருகா முருகா.
முருகா முருகா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.